இந்த ஸ்டாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வகையான பிளான்ட் வச்சிருக்கு சார். இப்போ என் கையில் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா விஎன்ஆர் கொய்யா சார். ஒரு காய் ஒரு கிலோ வர சார். ஸ்டெம் கட்டிங் பிளான்ட்டு இங்கே பார்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு காய் எடுத்துருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த ரக கண்ணுலேருந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பத்தி எலுமிச்சையிலேருந்து கோடூர் பாலாஜி எலுமிச்சையிலேருந்து மாங்கனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வகையான மாங்கன் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பனானா மேங்கோ சார் உங்களுக்கு நியூ வெரைட்டி சார். வந்து எக்ஸாட்டிக் வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மிராக்கல் ஃப்ரூட் இருக்குது சார் உங்களுக்கு. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜாதிக்காய் இருக்குது சார் உங்களுக்கு. இது வந்து ஜாதிக்காய் வந்து பட்டிங் பிளான்ட் கொடுத்துட்ருக்கோம் சார். நாங்கள் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு மூணு நாள் எக்ஸ்போ நடக்குது சார். கண்ணு தேவை விவசாயம் இந்த ஸ்டாலில் வந்து நேரடியாக வாங்கிக்கலாம். இல்லை வர முடியாத விவசாயம் நிறுவனத்தை தொடர்பு பண்ணிங்கன்னா ஆன்லைன் மூலயமா உங்களுக்கு வந்து பார்சல் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ்னு போட்டு கொடுப்போம் சார். டேரெக்டாக கொண்டு வந்து கொடுப்போம் சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வியட்நாம் சூப்பர் எல்லி பழம் இருக்குது சார் உங்களுக்கு. கிராஃப்டட் பிளான்ட் சார் உங்களுக்கு. ஸ்டெம் கட்டிங் பிளான்ட் கிடையாது, பட்டிங் பிளான்ட் சார் உங்களுக்கு. செடி நடவு பண்ணி ஒன் இயர்லேயே வந்து உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய சார். இந்த மாதிரி ரகமும் நம்ம நிறுவனத்தில் இருக்குது சார் உங்களுக்கு. அது இனிப்பு தன்மையுடைய ரகம் சார் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க சார். நன்றி சார்.